ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே பாட்டி வீட்டில் தான் இருக்காங்க. அப்போது நம்ம ரேவதி வந்து துர்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன துர்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு துர்கா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி இல்லைல்ல, நம்ம 4 பேருமே ஒன்றா இருந்து பழகிட்டோம், இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சுட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரோகிணி சொல்றாங்க, பாட்டி வீடும் நம்ம வீடு மாதிரி தானே, சொல்ல போனோம்னா நீ அங்க விட இங்கதான் ரொம்ப ஃப்ரீடமா இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரேவதி சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாம அலைப்பாயுது ஸ்டைல நீ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இப்ப என்னன்னா எங்களை பிரிஞ்சிருக்க முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சைடு நம்ம பாட்டி சொல்றாங்க, எது எப்படியோமா எல்லாருமே இப்படியே கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் கார்த்தி கிட்ட கேக்குறாங்க, எப்பா கார்த்தி, அந்த கான்ஸ்டபிளும் இறந்து போயிட்டாரு, நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட எப்படிப்பா உண்மையை நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிட்ட கேட்கும்போது கார்த்தி சொல்றாரு, அவர் வேணா இறந்து போயிருக்கலாம், ஆனா அவரு ஆதாரத்தை விட்டுட்டு தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ராஜராஜன் கேக்குறாங்க, என்ன ஆதாரம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, அவர் மொபைல எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்காரு, ஆனா அந்த மொபைல் எங்க இருக்குன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, எப்பா அந்த போனை மட்டும் கண்டுபிடிச்சி சீக்கிரமா சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை நிரூபிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரிய நடு தெருவுல நிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக காளியம்மாலாம் ஒரு பிளானை பண்ணிருக்குதுங்க. அதுல சாமுண்டேஸ்வரி சொத்து மொத்தமும் போற மாதிரி ஒரு பத்திரத்துல மேஜிக் பெண்ணால எழுதி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுல சாமுண்டேஸ்வரி சைன் போட்ட உடனேயே அதுல இருக்கிற எழுத்தெல்லாம் மறைஞ்சு போயிடும். அப்படிதான் ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இத சிவனாண்டி வந்து 2 ஏஜென்ட் கிட்ட கொடுக்குறாங்க. நீங்க தான் சாமுண்டேஸ்வரி கிட்ட டிராமா பண்ணி இதுல எப்படியாவது சைன் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு ஒப்படைச்சிடுறாங்க. உடனே நம்ம சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, செம்ம ஐடியாவே இருக்கே, இந்த ஐடியா மட்டும் சக்சஸ்ஃபுல் ஆச்சுன்னா அவ்வளோதான், அக்கா ஒண்ணுமே இல்லாம நடு தெருல நிப்பா, அதை பார்த்து நம்ம ரசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, அந்த வீட்டுல அந்த டிரைவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிடவே கூடாது, தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், கடைசி நேரத்துல எப்படியாவது சாமுண்டேஸ்வரியை காப்பாத்திடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவும் சொல்றாங்க, அதெல்லாம் தெரியவே தெரியாதத்த, நீங்க பயப்படாதீங்க, அதான் நான் இருக்கேன்ல, வீட்டுல என்ன நடந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன், அக்கா ஏன் முன்னாடி தான் சைன் போடுவா, அவளை சைன் போட விடாம அவன் எப்படி தடுக்கிறான்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து காளியம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவனாண்டி ஏற்பாடு பண்ண அந்த 2 ஏஜென்ட்டுமே சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ சந்திரகலா மூஞ்ச பார்க்கணுமே, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அக்கா இதோட உன் ஆட்டோலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கடுப்பாகுது. சந்திரா வந்து என்னதான் இருந்தாலும் தன்னோட அக்கா இப்படியெல்லாம் நடுத்தெருக்கு வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்கு. என்ன பண்றது, டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அது மாதிரி தானே அவங்களும் நடிப்பாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து அந்த 2 ஏஜென்ட் வந்தோன்னா அவ்வளவு சந்தோஷப்படுறாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா, நான் இவ்வளவு நேரம் உங்களை தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்ததுக்கு அப்புறம் சாமுண்டேஸ்வரி கிட்ட பேசுறாங்க.
மேடம், நாங்க வந்து பெண்களுக்காக சுய வேலை திட்டம் ஆரம்பிக்க போறோம், அதுக்கு நிறைய இடம் தேவைப்படுது, உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு செய்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி கிட்ட கேக்குறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி சந்திரா கிட்ட சொல்றாங்க, இது கூட நல்லாதான் இருக்குல்ல சந்திரா, என்னதான் இருந்தாலும் பெண்கள்லாம் வேலைக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணா அவங்களோட ஃபியூச்சரும் நல்லா இருக்கும்ல, அதுக்காக நான் என்னோட சொந்த இடத்தையே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பத்திரத்துல சைன் போட போறாங்க. அதாவது நம்ம சந்திரா கிட்ட வந்து சிவனாண்டி அந்த மேஜிக் பெண்ணால எழுதி வச்சிருக்க பத்திரத்தை தான் கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா, யாரு வந்து இடத்த கேட்டாலும் தூக்கி கொடுத்துடுறதா, ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறவங்க இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் எப்படி கோட்டை விடுறாங்கன்னே தெரியல. இந்த இடத்துல சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரி மண்டைய கழுவுறாங்க. அக்கா, நம்ம நல்லது செய்யும் போது யோசிக்கவே கூடாது, நீ யோசிக்காம சைனை போடு அப்படின்னு சொல்லிட்டு பேனாவெல்லாம் கையில கொடுக்குறாங்க. அந்த நேரம் தான் நம்ம கார்த்திக் வந்து வீடுக்கு வந்துகிட்டு இருக்காரு. கரெக்டா சாமுண்டேஸ்வரி கிட்ட சைன் வாங்கும்போது நம்ம கார்த்திக் கரெக்டா என்ட்ரி கொடுத்துருவாரு. இப்படியேதான் கதை கொண்டு போவாங்க. ஏன்னா நம்ம கார்த்தி தானே வந்து காப்பாத்துவாங்க. இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து பார்ப்பாங்க, என்னத்த பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி ஏதோ 2 ஏஜென்ட் வந்தாங்க, அவங்க பெண்கள் வேலைக்காக இடம் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து அவங்கள மாங்கு மாங்குன்னு விசாரிக்கிறாங்க. சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க, அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் எங்க, நீங்க சுய தொழில் பெண்களுக்காக ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க, அது நல்ல விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தெல்லாம் நாங்க ஆராய்ச்சி பண்ண வேணாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் கேட்கறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த 2 ஏஜென்ட்டும் முழி முழின்னு முழிக்கிறாங்க. அப்போ சந்திரா வந்து கண்ணை கண்ணை காட்டுறாங்க, டே முழிச்சு மாட்டி விட்டுறாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அந்த 2 ஏஜென்ட்டும் வளர்றதுலேயே நம்ம கார்த்திக் வந்து தெரிஞ்சிருச்சு, இதுங்க வந்து சரியான ஃப்ராடு, ஏதோ வேலை பண்ணதான் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. அத்தை, நீங்க வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சு அதுல கையெழுத்து போடுங்க, ஏன்னா இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா உண்மைன்ற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக் 2 போடு போட்டு அவங்க கிட்ட உண்மையை சொல்ல வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக் அடிக்கிற அடியில அந்த 2 பேரும் எல்லாத்தையுமே உளறிடுவாங்க, இது சிவனாண்டியோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டேஸ்வரினால சைனே போட முடியாது. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வர ஆபத்துல இருந்து நம்ம கார்த்தி தான் காப்பாத்திடுவாரு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, இப்படிதான் கொண்டு போவாங்க. என்னதான் சந்திரகலா, காளியம்மா, சிவனாண்டி இவங்க 3 பேரும் சேர்ந்து சாமுண்டேஸ்வரியை கவுக்கிறதுக்காக எவ்வளவு பிளான் போட்டாலும் நம்ம கார்த்திக் வந்து மின்னல் வேகத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை காப்பாத்திடுவாரு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.